அதை விட்டுட்டு படிப்பு படிப்புண்டா அப்பண்ட மானம் மரியாதை கௌரவம் என்ன ஆகுது? வீட்டு வேலையை செய், வாச கூட்டு சோத்தாக்கு கறியாக்கு, நாளைக்கு ஒரு கல்யாணம்.
எங்களுக்கு ஓஎல் எடுக்கணும், ஏஎல் எடுக்கணும், டிகிரி முடிக்கணும். அப்போ எங்களை பிள்ளைய தொழில்.
எல்லாரும் நம்ம ஒத்து வேலையை பகிர்ந்து செய்யணும், விட்டு கொடுத்து. இப்ப நான் எங்களை விட்டது சண்டை.
நீங்கள் எடுத்த நாடகம் மிச்சம் மக்களுக்கு உதவியாக இருக்கும். நல்ல விசேஷமாக நீங்கள் உங்களோட நல்லா செய்கிறீங்க. நீங்கள் உங்களுக்கு மிச்சம் பாராட்டுக்கள்.
இப்ப இந்த மகள் ஒன்பது பாடத்துல ஏன் எடுத்திருக்காள்?
ஆ
நம்மளோட பிள்ளைங்க நம்ம அதை படிப்பிக்கணும். என்ன அதில் படிச்சு நல்ல நிலைக்கு வந்தா நமக்கு சந்தோஷம் தானே.
அது சரி, அது சரி மச்சான். டேய் மச்சான், டேய்.
அப்ப நீங்க பதினஞ்சு வயதானோடனே, ஆ பதினஞ்சு வயதானோடனே வீட்டு வேலை செய்ய சொல்லி திறத்தினீர்கள்.
ஆ, சரியா.
அது தப்பு மச்சான், அப்படி இல்லை.
ஆ
புள்ளங்க பொம்பளை புள்ளங்கள் முன்னுக்கு வந்தா குடும்பமே முன்னுக்கு வந்த மாதிரி தான்.
கட்டாயமாக. ஆ ஆணுக்கு பெண்ணும் அடிமை இல்லை, பெண்ணுக்கு ஆணும் அடிமை இல்லை. ஆணும் பெண்ணும் சமத்துவம், இதுவே வாழ்வின் தத்துவம். நல்வாழ்வு மலர நாட்டிலே, நல்லா வாழவனும் வீட்டிலே.